இன்சொல் அமுது வழங்குபவர் மா. ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளை பற்றி பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய அச்சங்களில் ஒன்று, ரொம்ப கேள்வி கேட்குறாங்க, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் பேசுகிறாங்க. நம்ம பிள்ளைகள் வந்து கிரிட்டிக்கல் திங்கிங்கே இருக்கக்கூடாதுங்கிற பார்வை இப்போ பெற்றோருக்கு இருக்கிறது. அது ஒரு பண்பாட்டு விழுமியமாகவே மாறி இருக்கிறது. உண்மையில் தர்க்க விசாரணை இல்லாத ஒரு நாகரீகம் செழுமையும் சரிவும் பெறாது. உயர்ந்த நாகரீகங்கள் எல்லாம் தர்க்க விசாரணையின் ஊடாகத்தான் வளர்ந்திருக்கின்றன. அந்த கிரிட்டிக்கல் திங்கிங்கை நிச்சயமாக வளர்க்கணும். இப்போ எப்படி மதுரை கண்ணகி எரிச்சது சரியா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்களோ, அதே மாதிரி ஒரு முறை ஒரு மாணவன் கேட்டான். நான் ஒரு பிரதராக இருந்தபோது, ஃபாதர் ஆகிறதுக்கு முன்னாடி மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸில் வந்து கிங் சாலமோன் அப்படிங்கிற ஒரு இருக்கு. அந்த சாலமோன் கிங் என்னன்னா, கடவுள் வந்து நான் உனக்கு ஒரே ஒரு வரம் கொடுக்குறேன், என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டப்போ வந்து எனக்கு ஞானத்தை தா அப்படின்னு கேட்டதாக பதிவு. இந்த கதையை நான் வந்து அரை மணி நேரம் நரேட் பண்ணிட்டு, தம்பிங்களா, கடவுள் இதே போல் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தால் நீங்கள் என்ன கேட்பீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவங்கெல்லாம் எங்களுக்கு வந்து கிரிக்கெட் பேட் வேணும், ஃபுட்பால் வேணும், அப்படியே லோட் லோடாக சாக்லேட் வேணும் இப்படின்லாம் கேட்டேன். நான் வந்து என்ன பசங்களா, I am very disappointed with you. அரை மணி நேரம் சாலமோன் மன்னனுடைய கதையை சொல்லிட்டு அவன் ஞானத்தை கேட்டதெல்லாம் சொல்லிட்டு நீங்கள் கேட்டால் நீங்கள்லாம் கிரிக்கெட் பேட்டு, ஃபுட்பாலு, சாக்லேட்டு சொல்கிறீங்களே. ஒருவேளை கடவுள் எனக்கு முன்னால் வந்து உனக்கு ஒரே ஒரு வரம் தருகிறேன், நீ எதை வேண்டுமானாலும் கேள் என்று கேட்டால் நானும் சாலமோன் மன்னனைப் போல கடவுளே எனக்கு ஞானத்தையும் அறிவையும் தா என்று கேட்பேன் அப்படின்னு சொல்லி முடிக்கல ஒரு பையன் கையை தூக்கி, பிரதர் யார் யாருக்கு எது எது இல்லையோ அதை தான் கேட்பாங்க பிரதர் அப்படி வந்து கூலாக அடிச்சுட்டு உட்காந்துட்டான். கோவம் வரல எனக்கு, பரவாயில்ல எவ்வளோ டைமிங்காக பையன் அடிக்கிறானே அப்படின்னு ரொம்ப ரசித்தேன். உங்கள் கல்லூரி மேடையில் அந்த எழுத்தாளர் வந்து இதே மாதிரி ஒரு கதை சொன்னார். அவங்க வீட்டில் அவங்க பிள்ளைங்களுக்கு பாட்டி ஒரு கதை சொல்லிட்டு இருந்தாங்களா. என்ன கதை அப்படின்னா, கடவுள்கிட்ட கேளுங்க கடவுள் கொடுப்பாரு, ஆபத்துல கூப்பிடுங்க ஒரு குரல் கொடுப்பாரு. குட்டி யானை வந்து நீர் அருந்த போகுது ஏரிக்கு, ஒரு முதலை வந்து அந்த குட்டி யானையை பிடிச்சிக்குது. குட்டி யானை வந்து கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வந்து அது கத்துது. கிருஷ்ண பரமாத்மா தன் கடாயுதத்தை வீசி வந்து அந்த குட்டி யானையை காப்பாத்துறாரு, முதலையை கொன்றாரு அப்படிங்கிற கதை சொல்லி முடிக்கவும் அந்த சின்ன வாண்டு பொண்ணு அவரோட குழந்தை சொல்லிச்சான், பாட்டி உன் கதையில தப்பு இருக்கே அப்படின்னுச்சான். என்னடி தப்பு, நான் எத்தனை பேருக்கு எத்தனை வருஷமா இந்த கதையை சொல்லியிருக்கிறேன் பாட்டி. குட்டி யானையை படைச்சது யாரு? கிருஷ்ண பரமாத்மா. முதலைய படைச்சது யாரு? கிருஷ்ண பரமாத்மா. நானும் தங்கச்சியும் சண்டை போட்டா நீ என்ன பண்ணுவ? எங்க ரெண்டு பேருக்கு இடையில சமாதானம் தானே பண்ணி வைப்ப. முதல்ல படிச்சதும் குட்டி யானையை படிச்சதும் கடவுள் தான்னா அவர் சமாதானம் தான் பண்ணி வச்சிருக்கணும், கடாயதெல்லாம் எடுத்து வீசி இருக்க கூடாது, கதையில தப்பு இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த கிரிட்டிக்கல் திங்கிங் வந்து ரொம்ப ரசிக்கக்கூடிய திங்கிங். இன்றைக்கு உள்ள பிள்ளைங்களுக்கு அது இருக்குன்னா அது அதிக பிரசங்கித்தனோ அதிமேதாவித்தனோ அல்லது பெரியோரை மதிக்காத தன்மை என்றோ நாம் தடை விதிக்க கூடாது. உண்மையில் அது ஒரு என்லைட்டன்மெண்ட் சொல்லுவாங்களே, அதை நோக்கிய பயணத்திற்கு அந்த குழந்தைகளை வழிநடத்தும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். நன்றி.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா. ஜெகத் கஸ்பார் அவர்கள்.